ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Vidaamuyarchi teaser five million reach ஆகிடுச்சு. அண்ட் மார்னிங்கே ஒன் மில்லியன் ஃபாஸ்டஸ்ட் ரீச் ஆகி ரெக்கார்டு வச்சுச்சு அப்படின்னு அஃபிஷியல் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணாங்க. அண்ட் இப்போ ஃபைவ் மில்லியனும் ஃபாஸ்ட்டாக ரீச் ஆகியிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு அப்படின்னு லைக்கா சைட்லேருந்தும் அண்ட் சன் டிவி சைட்லேருந்தும் இந்த அஃபிஷியல் நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபேன்ஸ் நேற்றே டார்கெட் வச்சாங்க, கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு வைக்கணும் அப்படின்னு. அண்ட் அதே போல் செம்மையான ரெக்கார்டும் வச்சுட்டாங்க. அண்ட் இந்த டீசருக்கே இப்படி ஒரு ரெக்கார்டுனா அண்ட் நெக்ஸ்ட் வர போகிற ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ரைலர் அப்படின்னு எல்லா தரமான சம்பவங்களுக்கு வேற மாதிரி ரெக்கார்டு வைப்பாங்க. அண்ட் இன்னமும் இந்த டீசர் செலிப்ரேஷன் போயிட்டே இருக்கு. டீசர்ல வர ஒவ்வொரு ஃப்ரேமுக்கும் ஃபேன்ஸ் செம்ம ஹைப் ஆகுறாங்க. படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகுதுன்னு அபிஷியல் சைட்லேயே வந்துருச்சு. ஸோ குட் பேட் அக்லி படம் நெக்ஸ்ட் எப்ப அப்படின்றதான் மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு. இப்போ ரீசெண்ட் இன்டர்வியூல கூட மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இந்த ப்ரொடியூசர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க ஆல்ரெடி பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம், பட் இப்போ டேட் கொஞ்சம் மாத்திருக்கோம், ஸோ சீக்கிரமே அந்த அபிஷியல் அப்டேட் உங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் விடாமுயற்சி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆனா நெக்ஸ்ட் சம்மருக்கு தான் குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆக அதிக சான்சஸ் இருக்கு. அண்ட் விடாமுயற்சி மேல தான் ஃபேன்ஸுக்கு அதிக எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஏன்னா மகிழ் திருமேனியோட ஸ்கிரிப்ட் மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சுறாங்க. நேற்று ரிலீஸ் பண்ண டீசர்ல கூட அவரோட frame work and teaser cut எல்லாமே வெறித்தனமா இருந்தது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Vidaamuyarchi teaser five million reach ஆகியிருக்கு. வேற லெவல் ரெக்கார்டு ஒன்று வச்சிருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.